பரிசோதனை டெஸ்ட்டு. கைதான நடிகை பரத் அந்த கொல்லுவார் தாங்கும் தந்தை மகன் கைது. திரும்ப எடுக்கப்படும். To make it again. கைதுனா to arrested. அந்த சிவலிங்கம் நேற்று ஒரு நந்தி இருக்காரு, கேட்டால் என்னென்னு தரும். Go to temple, you see the Shivalinga, so you have to go near to the ear. If you ask anything, you have to அமைதியாக இருந்து கேட்கணும். காதில் சொன்னால் எதுனா சிவலிங்கம் रहता मंदिर में जाके रहता वो पूछेंगे तो देंगे भगवान उसका. छुपा के बोलने का, to keep quiet and அமைதியாக இருன்னு சொல்லணும். छुपा के बोलने का அமைதியாக இருன்னு சொல்லணும். இயர்னா காது, கான்னு சொல்லுவாங்க. बोलने का டெல். போலீஸ்கார் கூட ரெண்டு பேருக்கு ஜாமீன் மறுப்பு. ரெஃப்யூஸ் டு கிவ் नहीं बोला, not give. இணையதளத்தில் வெளியிட வேண்டும்னா put it in online. ஆன்லைன்னா இணையதளம், முக்கிய தளம், தனியான தளம். சரிந்து விழுந்த போலீஸ். சரிந்து ஃபால் டவுன் அண்ட் டை. கீழே விழுந்து செத்துட்டாங்க. சொல்லி இருக்க சொல்லினா டெல். சொல்லி அடிப்பேன் அடி சவனா நெற்றி அடிதானடி விட்டாத கைவாத்து கொட்டாவி விட்டதில்லை இஷ்டந்தான் சை நீட்டி தொட்டதில்லை விட்டாத கொட்டாவி விட்டதில்லை இஷ்டந்தான் இல்லை டீ தொட்டதில்லை சொல்லி அடிப்பாரடி சாரு நெற்றி அடிதானடி. சேவால குருத்து அவ இடுப்ப போல இருக்கு, செவந்த மாலை பொழுது சேலை போல இருக்கு, நல்ல தேகத்தை பார்த்து பஞ்சாக என் மேலே சேர்த்து ஏறித கூத்து ராத இருக்க இடம் தேனாச்சி உறக்கம் உயிர் நானாச்சி எங்களெல்லாம் நீதானே இருக்கிற இப்போது எப்ப சிரிக்கிற சொல்லி அடிப்பாரடி சவன நெற்றி அடி நிஜமா பார்த்த பார்வை எனக்கு இதுவும் போல காயம் தேவனை இழைச்சி போன பாவ நாக விஞ்சல பேசியும் மார்வைய மேல ஏதோ ஏதோ ஆச்சு ஒரு நாளாச்சு எனக்கு ஒரு நாள் எனக்கலை இப்போது இப்போது கல சொல்லி அடிப்பாரடி அடிச்சாய் நான் நெற்றி அடிதானடி. கிளிமீன் குமிழிகள் செல்கிறன it goes. புதிய செல்லன செல்கிறன கோஸ்னால் அது போகுது. ஜாரின்னு சொல்லுவாங்க. It is going on. கோயிங்னா போய்கிட்டு இருக்கு. தொண்டையில் நிலக்கடலை சிக்கி குழந்தை சாவு. So you don't give it to groundnut any small children dies. தொண்டையில் கடலை கொடுத்து வச்சுட்டு ஐயோ பாவம், given groundnut it is it stuck, so அப்படி டசன் பெரிய நிலக்கடலை சின்ன பிள்ளைகளுக்கு பல்லு இருக்காது, கடிச்சு திங்க முடியாது. தொண்டையில் போட்டால் அந்த ஆக்சிஜன் போகிற ஆக்சிஜன் கிடைக்காது, இறந்துட்டான். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நிலக்கடலை இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அப்பம் கொடுக்கலாம். Give appam, don't give anything. நிலக்கடலைலாம் தொண்டையில் போய் அடைச்சிக்கிட்டு அது ஃபாலோ जो गला में अटके छोटा बच्चे को सेम दिया ग्राउंड अटक गया, मर गया, नहीं देने का। एक नहीं देना। இருக்கிற சம்மன் அவனுக்கு சம்மன் அனுப்புவாங்க. Next give it. India கண்டுபிடிக்கல, எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. கொரோனா கொரோனா எல்லாம் போயிட்டு இப்போ ஒன்றும் கிடையாது. கொரோனா கிடையாது, கிரானாவும் கிடையாது. உலக அளவினா இந்த வேர்ல்டு, வேர்ல்டுனா உலக அளவில், உலக அளவினா it is in the world. दुनिया जो रहता है उसका है। India, New Zealand, world match. Court Star TV, it is good, you have to buy. கட்சி தலைவர்னா ஹெட்டு, ஹெட் இன் this. ஹெட்டுனா தலைவர். வருத்தம் தெரிவித்தானே to give a சேடு, दर्द दुख बोलते ऐसा, दर्द दुख ऐसा बोलते, दर्द दुख बोलते हैं, दर्द दुख ऐसा बोलते हैं। To tell the கஷ்டத்தை சொல்றது. புகார்னா கம்ப்ளைண்ட், பாலியல் புகார்னா இருக்குது. செக்ஸாக நடிகை எல்லாச்சும் போவாங்கன்னு சொல்லுங்க. நினச்சி அவனை தான் சான்ஸ் கொடுப்பாங்க. சான்ஸ் சொல்லுங்க. ஒரு அனுமதி கேரளா ஒரிசா கட்ட அணுக வேண்டும்னா they have to go. தானா சாய தொட்டுனா டு டச். மூத்த நீதிபதினா எல்டர் லாயர். 30 ஆண்டு கனவு. All are having 30 years to get a house and to study, to work, to marriage and children, their children. இதுதான் கனவு. They are having that dream like கனவு காணும் வாழ்க்கையாவும் இந்த போகும் கோலங்கள் கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் கனவு.